புடலங்காவை ஒரு முறை நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. புடலங்காவை நல்லா ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தேவையான அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. அடுத்தது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா, சீரகத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, காரத்துக்கு மிளகாத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் இருக்கிற தண்ணியே உங்களுக்கு போதும். தண்ணி பத்தலைன்னா சும்மா லைட்டாக நீங்கள் தெளித்து நல்லா பிசைஞ்சு விட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அதை ஊற வைங்க. ஊறினதுக்கப்புறமா கொதிக்கிற எண்ணெயில் நம்ம போட்டு பொரித்து எடுத்து சாப்பிடணும். நல்லா டேஸ்டியான கிறிஸ்பியான புடலங்காய் chips நமக்கு ரெடி. குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க காயாக செஞ்சோம்னா. இந்த மாதிரி நீங்கள் பொரித்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கோங்க. பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.